பகிர்ந்துள்ள தகவல் மற்றும் புகைப்படம் மிகவும் அருமையானது. கீழக்கரை போன்ற வரலாற்றுச் சிறப்புமிக்க ஊர்களில் இன்றும் இத்தகைய பாரம்பரிய கல்வி முறைகள் போற்றப்படுவது மகிழ்ச்சி அளிக்கிறது. நீங்கள் கேட்டிருந்த அந்த மரப்பலகையின் சரியான பெயர் மற்றும் கூடுதல் தகவல்கள் இதோ. ஒன்று. சரியான பெயர் லவ்ஹ், லா மைனஸ் லவ்ஹ். அரபு மொழியில் லவ்ஹ் என்றால் பலகை அல்லது தட்டு என்று பொருள். மதரசாவை பொறுத்தவரை மாணவர்கள் பாடம் எழுத பயன்படுத்தும் இந்த பலகையை லவ்ஹுல் மக்தப், பள்ளிக்கூட பலகை என்று அழைப்பார்கள். தமிழ் வழக்கு கீழக்கரை மற்றும் தமிழகத்தின் பல பகுதிகளில் இது ஓதுற பலகை அல்லது தக்தி, தக்தி மைனஸ் இது ஒரு பாரசீகச் சொல் என்று அழைக்கப்படுகிறது. இரண்டு. எழுதும் கருவி கலம், காலம். இதில் எழுதுவதற்கு பயன்படுத்தப்படும் பேனா நாணல் புற்களால் ரீட் செய்யப்படுகிறது. இதனை செதுக்கும் முறையை பொறுத்தே எழுத்துக்களின் தடிமன் மற்றும் அழகு அமையும். மூன்று. மை மற்றும் அழிப்பான். மை, நீங்கள் குறிப்பிட்டது போல இது கரும்புகை அல்லது ஒருவித கரித்தூள் மற்றும் பிசின் கலந்த கலவையால் ஆனது. அழிப்பான் மாலா, பலகையில் எழுதியதை அழிக்க பயன்படுத்தப்படும் அந்த பொருள் மாலா என்று அழைக்கப்படுகிறது. பொதுவாக ஒரு மெல்லிய துணி அல்லது ஈரமான கடற்பஞ்சை கொண்டும் இதனை துடைப்பார்கள். பின்னர் அதன் மேல் கஜினி, ஒரு வகை களிமண் பூச்சு பூசி காய வைத்தால் மீண்டும் புதியது போல் எழுத தயாராகிவிடும். இந்த பாரம்பரியத்தின் சிறப்புகள். ஒன்று. கையெழுத்து திறன். காகிதத்தில் எழுதுவதை விட இந்த பலகையில் எழுதும்போது மணிக்கட்டு மற்றும் விரல்களுக்கு நல்ல பயிற்சி கிடைக்கிறது. இது அழகான கையெழுத்தை காலிகிராஃபி உருவாக்குகிறது. இரண்டு. சிக்கனம் மற்றும் சூழல் பாதுகாப்பு. காகிதங்கள் வீணாகாமல் ஒரே பலகையை பல ஆண்டுகள் தொடர்ந்து பயன்படுத்த முடியும். மூன்று. ஆன்மீக தொடர்பு. முதல் முதலில் அலிஃப் என்ற எழுத்தை இந்த பலகையில் தொடங்குவது ஒரு புனிதமான சடங்காக இன்றும் பல இடங்களில் கடைபிடிக்கப்படுகிறது. எஸ் ஐ கே முசப்பிஹு, நீங்கள் வழங்கிய இந்த தகவல் கீழக்கரையின் கல்வி பாரம்பரியத்தை மீட்டெடுக்கும் விதமாக உள்ளது.